அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மஸ்ஜிதே குபா அப்துல்லாஹிப்னு தீனார் அவர்கள் அறிவித்தார்கள், அப்துல்லாஹிப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் குபா பள்ளிக்கு வருவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் நடந்தும் வாகனத்திலும் குபா பள்ளிக்கு வருவார்கள் என்று அறிவித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 1193 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதன் முறையாக மதீனாவுக்கு பயணப்பட்டு வந்தவர்கள் குபா என்ற பகுதியில் உள்ள உஸ்பா என்ற இடத்தில் தங்கியிருந்தார்கள் என்றும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. மக்காவிலே இருந்து மதீனாவிற்கு குடிபெயர்ந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் முதல் முதலில் தங்கிய இடத்தில் மஸ்ஜித் குபா என்ற ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் 12ஆம் தேதி ரபியுல் அவ்வல் அன்று மதீனாவிற்கு வந்தனர். அது ஒரு திங்கட்கிழமை. மஸ்ஜிது குபாவினுடைய வரலாற்றை 7ஆம் நூற்றாண்டு வரை நாம் பார்க்க முடிகிறது. இது உலகின் பழமையான பள்ளிவாசல்களில் ஒன்றாகும். மஸ்ஜிது குபாவை உருவாக்குவதற்காக ஆரம்ப காலகட்டத்திலே கற்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து வந்தார்கள். மஸ்ஜிது குபாவிலே ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான யாத்ரீகர்கள் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். புனிதமான ரமலான் மாதத்தில் இந்த எண்ணிக்கை வெகுவாக அதிகரிக்கவும் செய்கிறது. இஸ்லாமிய பாரம்பரியத்தின்படி மஸ்ஜிது குபாவின் அங்க தூய்மை செய்வதும் 2 ரக்காத்துகள் தொழுவதும் ஒரு உம்ரா செய்வதற்கு சமம் என்றும் கூட அறியப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய வரலாற்றில் மஸ்ஜிது குபாவுக்கு மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு இடம் இருக்கின்றது. இது புனித குர்ஆனிலேயும் பக்தியின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்றும் அறியப்பட்டிருக்கிறது. நபியே, நீர் ஒரு காலத்திலும் அங்கு போய் நிற்க வேண்டாம். ஆரம்ப தினத்திலேயே அல்லாஹ்வின் பயத்தின் மீது பரிசுத்தமான எண்ணத்துடன் அமைக்கப்பட்ட மஸ்ஜிதுதான் நீர் நின்று தொழுவதற்கும் தொழ வைக்கவும் மிக தகுதியுடையது. அதில் இருக்கும் மனிதர்களும் பரிசுத்தமானவர்களாக இருப்பதையே விரும்புகிறார்கள். அல்லாஹுவும் இத்தகைய பரிசுத்தவான்களையே நேசிக்கிறான் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 9 சூரத்து தௌபா வசனம் 108 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
மதீனாவுக்கு ஹிஜ்ரத் புறப்பட்டு வந்ததற்கு பின்பாக இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டது. மஸ்ஜிது குபா உலகெங்கிலும் உள்ள பல மில்லியன் கணக்கான முஸ்லிம்களின் இதயங்களில் பெரும் முக்கியத்துவத்தை பெற்றிருக்கிறது. மஸ்ஜிது குபாவுக்குள் நுழையும் போது பள்ளிவாசலுடைய பிரதானமான மைய குவிமாடத்தின் கீழ் இரண்டு கருப்பு வட்டங்களை பார்க்க முடியும். இந்த இரண்டு கருப்பு வட்டங்களுக்கு இடையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத இடத்தை குறிக்கின்ற ஒரு அடையாளமாக அது அறியப்படுகிறது. முதல் பெரிய கருப்பு வட்டம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகம் அமர்ந்த இடத்தை குறிக்கிறது என்றும் வரலாற்று ஆசிரியர்கள் இதை கோடிட்டு காட்டுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவின் உள்ளே குடிபெயர்வதற்கு முன்பாக இந்த குபா என்ற பகுதியிலே தான் தங்கியிருந்து அந்த வேளையிலே தான் இந்த பள்ளிவாசலுடைய கட்டுமானப்பணி நடைபெற்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பள்ளிவாசலுக்கு வந்து இரண்டு ரக்காத்துகள் தொழுவார்கள் என்கின்ற செய்தி அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாகவே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபிமொழி தொகுப்புகளையும் நாம் பார்க்க முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான மஸ்ஜிது குபா என்ற அந்த பள்ளிவாசலுக்கு சென்று அங்கு தொழுது அல்லாஹுவை வணங்கி வழிபடுகின்ற பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.